வணக்கம் friends, welcome to my channel. நம்ம ஃபஸ்ட்டு டே பொள்ளாச்சி ஆனைமலையிலேருந்து கிளம்பி டாப் ஸ்லிப் போயிட்டு அங்கேருந்து பரம்பிக்குளம் போயிட்டு பரம்பிக்குளத்தில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ள சஃபாரி எல்லா பிளேசஸையும் பார்த்துட்டு அங்கேருந்து ஆழியாறு டேம் வந்தோம். ஆழியாறு டேமில் டேமும் டேமுக்கு கீழே இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் பார்க்கு எல்லாம் பார்த்துட்டு அங்கே இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மங்கி ஃபால்ஸுக்கு வந்து நல்ல ஒரு பாத் எடுத்தோம். அடுத்து மங்கி ஃபால்ஸ்லேருந்து 37 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய வால்பாறை நைட்டு போய் ஸ்டே பண்ணிட்டோம். ஆன் the வே வால்பாறை போகிற வழியிலேயே 3 வியூ பாயிண்ட் உண்டு. வால்பாறை போகிற வழியில் வியூ பாயிண்டில் தான் நிற்கணும் இல்லை, எங்கே நின்னாலுமே அந்த வியூ பாயிண்ட் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வியூ பாயிண்ட் பார்த்துட்டு வாட்டர் ஃபால் எஸ்டேட் விசிட் பண்ணிவிட்டு வாட்டர் ஃபால் எஸ்டேட்டுலேயே இருக்கக்கூடிய பாலமுருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நைட் இந்த ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். மறுநாள் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்றதுக்காக பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். வால்பாறை கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி. கடல் மட்டத்துலேருந்து 3500 அடி ஹைட்டில் இருக்குது. வால்பாறையுடைய பழைய பெயர் பூனாச்சி மலை அப்படிங்கிறது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது தான் வால்பாறையுடைய பிரதான வீதி. இந்த தெருவுடைய எண்டில் தான் வால்பாறையுடைய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. வால்பாறைக்குள்ள மொத்த மக்கள் தொகையை 1 லட்சத்துக்கும் கம்மி தான். இங்கே நிறைய ஸ்கூல்ஸும் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜும் இருக்குது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட் கிட்டே ரீச் ஆகிட்டோம். காரை பார்க் பண்ணிவிட்டு இங்கே உள்ள ஹோட்டல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ஹோட்டலுக்கு தேடி வந்திருக்கிறோம். ரொம்ப விசேஷமாக அங்கே ஹோட்டல்ஸ் இல்லை. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி செட்டிநாடு மெஸ்ஸும் கிருஷ்ணா இன்னும் இன்னொரு ஹோட்டல் இருக்குது. அது இந்த தெருலேருந்து கொஞ்சம் தள்ளி போனோம். அந்த ரெண்டு ஹோட்டலுமே கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, ஹைஜீனிக்காக இருந்துச்சு, ரேட்டும் ரொம்ப நாமினலாக இருந்துச்சு. நாங்கள் 2 டேஸுமே இந்த ரெண்டு ஹோட்டலில் மாறி மாறி எங்களுடைய டிஃபன் லஞ்ச் எல்லாம் முடிச்சுக்கிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வெளியில் வந்தால் இந்த காந்தி சிலை, இங்கேருந்து நம்மளுடைய பயணத்தை தொடங்கணும். வால்பாறை நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக 3 நைட்டு 2 பகல் போட்டோம் அப்படின்னா தான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்க முடியும். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இங்கே அங்கே ரொம்ப மெயினாக பார்க்க வேண்டிய சோலையாறு டேம் அப்படின்னாலே மினிமம் ஒரு 25 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. பாலாஜி டெம்பிள் அப்படின்னா அது இன்னொரு டைரக்ஷனில் ஒரு 16 கிலோமீட்ரு, அப்படி கொஞ்சம் எல்லாமே தள்ளி தள்ளி இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the places வந்து நம்ம மினிமம் அரை கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து தான் அந்த இடத்த அடைஞ்சு நம்ம அந்த சைட் சீனை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து மைண்டுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் உடம்புக்கு டயர்டாகவும் ஆகக்கூடிய பிக்னிக் தான் இந்த வால்பாறை. ஸோ நம்ம ரிலாக்ஸாக பார்க்கணும் அப்படின்னா முழு 2 நாள் தேவைப்படுது.
நம்ம கீழே இருந்து எல்லாம் பார்த்துட்டு மேலே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு 2 டேஸ் கம்ப்ளீட்டாக இங்கே எல்லா சைட் சீனும் பார்த்து முடிச்சுட்டு தேர்ட் டே கீழே இறங்குனா கொஞ்சம் நல்லாவே ரிலாக்ஸாக பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. நாங்கள் வந்து ரெண்டாவது நாள் எண்டில் நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருந்து ஒரு சில இடங்கள் வந்து எங்களால் பார்க்க முடியல. வால்பாறையில் பார்க்க வேண்டியதில் டாப் 10 இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட் இதில் டாப் 10ல் எல்லாமே டாப்பாக தான் இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு, இது செகண்ட் அப்படி இல்லை, எல்லா இடமுமே சீனிக் பியூட்டி என்ஜாய் பண்ணக்கூடிய இடங்கள் தான். இங்கே சைட் சீன் பார்க்க போகும்பொழுது கட்டாயமாக காலில் சாக்ஸ் போட்டுக்கணும். எந்த இடம் போனாலுமே அட்டைப்பூச்சி தொல்லை வந்து வால்பாறையில் ஜாஸ்தி. இங்கே ரொம்ப அட்ராக்ஷனான பாலாஜி கோவில் இப்போ வந்திருக்கிறோம். இது பெரிய கருமலை டீ எஸ்டேட்டுக்குள்ளே இருக்குது.
கருமலையிலேருந்து நடந்தா வரீங்க? இங்க வர பஸ் வருதா? இது கவர்மெண்ட் ஸ்கூலா? உங்க பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்றாங்க? Estate workers.
இந்த பாலாஜி டெம்பிள் நம்ம வால்பாறை வர்றதுக்கு முன்னாடியே 40வது ஹேர்பின் பெண்டு கிட்டேயே வந்துடும். அதனால் ஆன் the வே வால்பாறை வர்ற வழியில் இந்த கோவிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு வால்பாறை போகலாம். இல்லை வால்பாறையிலேருந்து ரிட்டர்ன் வர்ற வழியில் கூட கோவிலுக்கு போயிட்டு அடுத்து நம்ம அந்த ஹேர்பின் பெண்ட்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். தனியாக இந்த கோவிலுக்குன்னு வரணும் அப்படிங்கிறது இல்லை. இது அங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலு, அங்கே ஒர்க்கர்ஸ் உடைய குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலு 8th வரை இங்கே இருக்குது. சூப்பரான ஒரு அட்மாஸ்ஃபியர் அந்த இடம். அந்த குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. நிறைய குழந்தைகளுடைய காலில் செருப்பு கூட இல்லை. அது நம்ம அவங்களுடைய பொருளாதார நிலைமையை உணர முடிஞ்சுது. காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்றாங்க. கேட் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேலே வெஹிக்கிள் அலௌடு கிடையாது. இங்கேருந்து 1/2 கிலோமீட்ரு நம்ம பை வாக்காக நெட்டு குத்துக்க ஸ்டீப்பாக தான் இருக்குது, ஏறி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கஷ்டமான ஒரு நடைப்பயணம்தான் இந்த இடத்துலேருந்து பாலாஜி கோவில் ரீச் ஆகிறது. ஒரு 10 நிமிஷம் நடைப்பயணத்தில் இப்போ நம்ம கோவிலை அடைஞ்சிட்டோம். இங்குள்ள மூலவர் முழு தங்கத்தால் ஆனவர். திருப்பதி பாலாஜி கோவிலில் உள்ளது மாதிரி இங்கே பூஜை புனஸ்காரங்கள் நடக்கிறதுனால இந்த மூலவருக்கு வெங்கடாஜலபதி அப்படிங்கிற திருநாமம் உண்டு. அழகான கார்டன் உண்டு. அற்புதமான ஒரு சாமி தரிசனம் கிடைச்சது. வால்பாறையில் மிஸ் பண்ணக்கூடாத இடம் இந்த பாலாஜி திருக்கோயில். இந்த எஸ்டேட் கூடிய 100 ஏக்கருக்கு ஸ்பைஸ் கார்டனும் உண்டாம்.
மிளகு 200 வந்து 180, இது 220,
கோவில் வாசல்லே டீ தூள் மிளகெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம்.
இது வந்து 150, இது 160. சரி.
வால்பாறையோட அருமையான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இந்த இரைச்சல் பாறை அருவி. இது பாலாஜி டெம்பிள்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். பட் ரோடு ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். இது கருமலை எஸ்டேட்டுடைய எண்டில் இருக்குது, ஃபாரஸ்ட்டுடைய ஆரம்பத்தில் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்கிட்டையாவது இல்லை இந்த கருமலை எஸ்டேட் மேனேஜர்கிட்டையாவது பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இந்த ஃபால்ஸ்க்கு போகிறது நல்லது. கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே பை வாக்காக போனால் பிரிசில்ஸ் மாதிரி அந்த வாட்ரு வந்து நம்ம மேலே விழும். ரொம்ப அருமையான ஒரு அட்ராக்டிவான பிளேஸ் இந்த இரைச்சல் பாறை ஃபால்ஸு. அடுத்து வால்பாறையோட இன்னொரு அட்ராக்ஷன் சித்தி விநாயகர் கோவில். விநாயகரை பொதுவாக நம்ம தனிச்சு தான் பார்த்துருப்போம். இங்கே உள்ள விநாயகர் 2 மனைவியரோட நல்ல பளிங்கு கல்லில் ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே இருக்கிறாரு. பட் இந்த படிகள் ஏற ஈஸி தான், ஒரு மாடி ஏற அளவு தான் படிகள் இருக்குது. டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் அமைதியான ஒரு சூழ்நிலையில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மிக பிரம்மாண்டமாக சித்தி புத்தியோட காட்சி தரக்கூடிய இந்த சுவாமியை சேவிச்சுட்டு வந்தால் எதிர்த்தாப்புல சிவன் ஸ்தலம். இந்த ரெண்டு கோவிலுக்கு நடுவில் பிர்லாவுடைய ஸ்டாச்சு. இந்த tea estate Birla company group of companies கண்ட்ரோலில் வர்றதுனால அவர் ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த பிள்ளையாருக்கு பின்னாடி மரத்துக்கு கீழே மகாதேவருடைய ஸ்டாச்சு இருக்குது. வால்பாறையில் அதிக திருமணங்கள் இந்த திருக்கோவிலில் தான் நடைபெறுவதாக சொல்கிறாங்க. வால்பாறை போனால் மிஸ் பண்ணக்கூடாத இடங்கள்ல இந்த சித்தி விநாயகர் கோவிலும் ஒன்று. அடுத்து சோலையாறு அணை, ஆசியாவிலே 2வது ஆழமான அணை, தமிழ்நாட்டில் பெரிய அணை. நம்ம வால்பாறையிலேருந்து ட்ராவல் பண்ணி இந்த சோலையாறு அணையை பார்க்குறதே ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அந்த அளவு தேயிலை தோட்டங்கள் நிறைஞ்சு இருக்குது. 100 வருடங்களுக்கு முன்னாடி இங்கே அடர்த்தியாக இருந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளை அழிச்சுக்கிட்டு தேயிலை பயிரிட்டது தான் இப்போ பருவமழை தப்பி பெய்யறதுக்கும் ஒரே நாளில் அதிக மழை பெய்யறதுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த சோலையாறு டேம் பரம்பிக்குளம் ஆழியாறு ப்ராஜெக்டுடைய ஃபஸ்ட்டு டேம். சாலக்குடி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இந்த சோலையாறு டேம் வந்து ரொம்ப பெரிய டேமு. 6லேருந்து 7 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். 345 அடி உயரம், பட் நீர்த்தேக்கம் வந்து 160 அடி உயரமான மிகப்பெரிய ஒரு dam. Upper dam, lower dam, நீர் மின்னேற்று நிலையம், அப்படி இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு. காமராஜர் ஐயா பீரியடில் பழனிசாமின்னு ஒரு சீஃப் இன்ஜினியருடைய ஆலோசனையின் பேரில் கட்டப்பட்ட டேம் இன்றைக்கும் கம்பீரமாக காட்சியளிக்குது.
வால்பாறையில் இந்த சோலையார் டேம் போக மேல் நீரார் டேம், கீழ் நீரார் டேம் அப்படிங்கிற டேமும் இருக்குது. சோலைக்காடுகள் நிறைந்த இடத்துல கட்டப்பட்ட டேம் அப்படிங்கிறதுனால இதுக்கு சோலையார் டேம் அப்படின்னு பேர். இந்த டேம் பார்க்குறதுக்கு கணிசமாக சுற்றுலா பயணிகள் வந்து வால்பாறைக்கு வராது, இங்கே உள்ள மக்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துது. அந்த டேமுக்கு கீழே அழகான ஒரு பூங்கா இருக்குது. சூப்பரான மிகப்பெரிய மிக ஆழமான இந்த சோலையாறு டேம் வால்பாறை டூரிஸ்ட் அட்ராக்ஷனில் மிக முக்கியமானது. அடுத்து வால்பாறையுடைய மிக முக்கிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் போட் ஹவுஸு. இது புது பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே நகராட்சி ஆஃபீஸ்க்குள்ளே தான் இந்த போட் ஹவுஸ் இருக்குது. இங்கே இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஒரு பக்கம் தேயிலை தோட்டம், நடுவில் படகு குளம், இந்த பக்கம் ரொம்ப பிஸியான நகராட்சி ஆஃபீஸு, புது பஸ் ஸ்டாண்டு. அந்த அட்மாஸ்ஃபியரே ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த படகு குழாமுக்கு நடுவில் புத்தருடைய ஸ்டாச்சு இருக்குது. நம்ம ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே நடந்து அமைதியாக போட்டிங் போகிறோமோ இல்லையோ அமைதியாக உட்காந்து அந்த சீனரிஸை என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் இந்த போட் ஹவுஸு. இதில் ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னா, நம்மளாக போட் எடுத்துகிட்டு பெடல் பண்ணிவிட்டு போகணும். லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுக்குறாங்க, பட் நம்மளை கண்காணிக்கிறதுக்கு அங்கே ஆட்கள் இல்லை. அந்த ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இங்கே வந்து போட்டை எடுக்கலை.
80 ரூபானா பெடல் போட்டா? நாங்களே பெடல் பண்ணிக்கணுமா? எவ்வளோ நேரத்துக்கு? அரை மணி நேரத்துக்கு 80 ருபீஸ். இது என்ன கார்ப்பரேஷன்லேருந்து உள்ளதா? நகராட்சியிலேருந்து?
ரேட்டெல்லாம் ரொம்ப நாமினலாக தான் இருந்துச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு 80 ருபீஸ் ஒரு பெடல் போட்டுக்கு சொன்னாங்க. ஊருக்கு சென்ட்ரலே அழகாக என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த போட் ஹவுஸ் வந்து சூப்பரான ஒரு பிளேஸ். வால்பாறையில் மிஸ் பண்ணக்கூடாத பிளேஸ். அடுத்து வால்பாறையுடைய மெயின் அட்ராக்ஷனான கூழாங்கல் ரிவருக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கூழாங்கல் நிறைஞ்ச அந்த நதி வந்து வால்பாறை போகிற எல்லாருமே கட்டாயம் போய் பார்ப்பாங்க, பாத் எடுத்துப்பாங்க. பட் இப்போ தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம இப்போ அந்த கூழாங்கல் ரிவரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். காரை நிப்பாட்டிட்டு நம்ம அங்கங்கே அந்த சீனிக் பியூட்டியை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். கூழாங்கல் ரிவர்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இந்த சின்ன ஓடை மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக வருது போலுக்கு, கம்மியாக தான் தண்ணி போய்கிட்டு இருக்கு அந்த ஆற்றுல. இப்போ நம்ம ரிவருக்கு வந்துட்டோம். வெளியில் சின்ன சின்னதாக நிறைய கடைகள் இருக்குது. நிறைய பேர் இந்த ரிவரை விசிட் பண்ண வந்திருக்கிறாங்க. பார்க்கிங்க்குன்னு தனியாக இல்லை, நம்ம ரோட்லேயே ஒரு பக்கம் நம்ம வெஹிக்கிளை நிப்பாட்டுற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி தள்ளுவண்டி கடைகள் இந்த கூழாங்கல் ரிவருக்கு என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்குறாங்க.
காடை முட்டையா?
சாட்டர்டே சண்டே நல்லா ரஷ் இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா
எவ்வளோ இது?
ஃப்ரை 120 ரூபாய்ங்க.
சொன்னாங்க.
ஃப்ரையா?
ஆமாம், 10 முட்டை போட்டு ஒரு ஃப்ரை வருங்க.
ஓ, 10 முட்டை போட்டு ஒரு ஃப்ரை.
ஒரு ஃப்ரைங்க. 5 முட்டை போட்டு ஆஃப் பிளேட்டுங்க. ஒரு பிளேட்டுக்கு 10 முட்டை வருங்க.
ஆஃப் பிளேட்டு. அது எவ்வளோ? 120.
120 ரூபாய்ங்க. ஆஃப் போட்டால் 60 ரூபாய்ங்க. 5 முட்டை.
காடை முட்டை. அந்த முட்டை?
அது பிரெட் ஆம்லேட்டுங்க.
பிரெட் ஆம்லேட் 50 ரூபாய்ங்க. வாங்க தங்கம், என்ன சாப்பிட்றீங்க?
அப்படி வேண்டாம், எலுமிச்சம்பழம்னா தேய்ங்க, எலுமிச்சம்பழம்னா தேய்ங்க.
அங்கே ஒரு மக்காச்சோளம் வந்து 50 ருபீஸ் சொன்னாங்க. அதை ஒன்று வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் படிகள் மாதிரி இருக்குது, அது வழியாக கீழே இறங்கி அந்த ரிவரில் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இப்போ குளிக்கிற அளவு தண்ணி இல்லை. அருமையான இந்த ரிவர் ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அஸ்தமாக தான் இருந்துச்சு. கூழாங்கல் நிறைஞ்ச இடத்துல இந்த ரிவர் ஓடிட்டுருக்கிறதுனால கூழாங்கல் ரிவர்னு இதுக்கு பேர். வால்பாறையோட அட்ராக்ஷனில் இந்த கூழாங்கல் ரிவரும் ஒன்று. அடுத்து வால்பாறையோட மிக முக்கிய tourist attraction Nallamudi view point. நம்ம டவுன்லேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணி இந்த இடம் வர்ற மாதிரி இருக்கும். இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம 50 ருபீஸ் பர் ஹெட்டு பே பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து உள்ளே போய் இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கணும். காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரை தான் நமக்கு அலோவ் பண்ணுவாங்க. தேயிலை எஸ்டேட்டுக்குள்ளே நடக்கிறது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டாவது அந்த வியூ பாயிண்ட்டுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வால்பாறையில் மிஸ் பண்ணக்கூடாத என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் இந்த நல்லமுடி வியூ பாயிண்ட்டு. எல்லா இடங்களுமே தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போய் அந்த சீனிக் பியூட்டியை ரசிக்கிற மாதிரி இருக்குது இந்த வால்பாறை ஃபுல்லாக. அடுத்து வால்பாறையோட இன்னொரு attraction Birla water falls. Jayashree tea private கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு டீ எஸ்டேட்டுக்கு உள்ளே தான் இந்த ஃபால்ஸ் இருக்குது. அந்த டீ எஸ்டேட் வந்து பிர்லா குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய ஒரு ஒன் ஆஃப் the company. அதனால தான் இந்த ஃபால்ஸுக்கு வந்து பிர்லா வாட்டர் ஃபால்ஸுன்னு பேர். இது ஒரு லாங் ட்ரெக்கிங் தான். 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து தான் இந்த ஃபால்ஸை பார்க்க வர்ற மாதிரி இருக்கும். இங்கே குளிக்கலாம் நாங்கள், பட் குளிக்கிறதுக்கு வாக்காக இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அது மேலே நின்றுட்டு நம்ம பார்த்து ரசிக்கலாம். வெள்ளமடை டனல் வழியாக வரக்கூடிய இந்த பிர்லா வாட்டர் ஃபால்ஸு நிச்சயமாக வால்பாறையில் பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒன்று. அடுத்து வால்பாறையோடைய முக்கியமான ஒரு பீஸ்ஃபுல்லான அட்ராக்ஷன் நீரார் டேமு. இதுக்கு ஃபாரஸ்ட்லேருந்து பர்மிஷன் உண்டு. செக் போஸ்ட் மாதிரி வச்சுருக்குறாங்க. 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரி ஃபீ. டிக்கெட் எடுத்துகிட்டு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் நம்ம டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டேம் ஒட்டி வாய்க்கால் போகுது. இந்த டேமு, அந்த வாய்க்கால், அந்த திக் ஃபாரஸ்ட் எல்லாமே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. அடுத்து வால்பாறையோடைய முக்கியமான அட்ராக்ஷன் சின்ன கல்லாறு ஃபால்ஸு. வீக் எண்டில் இங்கே பர்மிஷன் கொடுக்குறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. வீக் டேஸ்லாம் நம்ம கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி எடுத்து கேட்டால் தான் கொடுக்குறாங்க. கூட்டம் அதிகமாக இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுவும் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நம்ம நடக்கிற மாதிரி தான் வரும். நடந்துட்டு ஒரு பிரிட்ஜில் நின்று அந்த ஃபால்ஸை வந்து நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த ஃபால்ஸ்க்கு என்ட்ரி டிக்கெட் 50 ருபீஸ் வாங்கினாங்க. இப்போ நம்ம பார்த்தது போக செடால் டேம் ஃபால்ஸுன்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கான், குருங்குமுடி ஐலாண்டுன்னு ஒரு இடம் இருக்கான். இதெல்லாம் நாங்கள் போகலை. இதை நாங்கள் தங்கியிருந்த லாஞ்சில் வந்து சொன்னாங்க, இந்த இடங்கள்லாம் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து அவங்க கொடுத்தது தான். நாங்கள் எங்கள் ட்ரிப்பில் இந்த 2 பிளேஸும் மிஸ் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.